நீங்கள் கேட்கவிருப்பது Natchathira Vaasigal. எழுத்தாளர் Karthik Balasubramanian. குரல் வடிவில் Manimaran. அத்தியாயம் 1. இரவு கவியாத போதும் மழையின் பொருட்டு வெளிச்சத்துக்காக அந்த காரின் முகப்பு விளக்குகள் ஒளிரவிடப்பட்டிருந்தன. டிரைவருக்கு பக்கத்தில் ராமசுப்பு அமர்ந்திருந்தார். தொடர்ச்சியாக 2 நாள்களாக சரியான தூக்கமில்லாததால் வறண்டிருந்த அவரது கண்களில் ஏசியிலிருந்து வந்த காற்றுப்பட்டு கண்ணீர் கசிந்தது. இவர்களுடைய காருக்கும் முன்னே சென்று கொண்டிருந்த காருக்கும் இடையிலிருந்த ஆழ்புகவியலாத இடைவெளியில் மழையை பொருட்படுத்தாமல் ஆரஞ்சு வண்ண டிஷர்ட் போட்ட ஸ்விக்கி இளைஞன் ஒருவன் நுழைந்து விரைந்தான். அவன் வண்டியை வளைத்த விதத்தில் ஈரமான சாலையில் எங்கே வழுக்கி விழுந்து விடுவானோ என்று ராமசுப்பு பதறினார். காரின் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த அதிகாரி சீட்டின் மேல் தலையை சாய்த்து அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தார். நிதானமான வேகத்தில் கார் நகர்ந்து கொண்டிருந்தது. அன்று காலையில் தலைமாட்டில் வைத்திருந்த செல்போனில் அடித்த அலாரத்தை அணைக்க முற்பட்டபோதுதான் அது அலுவலகத்திலிருந்து வந்த அழைப்பு என்பதை ராமசுப்பு கவனித்தார். கண்களை ஒருமுறை அழுந்த துடைத்துவிட்டு தொண்டையை சரி செய்து கொண்டார். செக்யூரிட்டி அலுவலகத்திலிருந்து மாணிக்கம் பேசினான். அண்ணே, இன்னைக்கு உங்களுக்கு நைட் ஷிஃப்ட் தானே? அதை மாத்தி காலையில கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டீங்களா? 8 மணிக்குள்ள வந்துட்டா நல்லது. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு. மற்ற பசங்கெல்லாம் அதுக்கு சரிப்பட மாட்டாங்க. விளையாட்டா இருந்துட்டா வம்பாயிடும். நீங்க தான் சரியா இருப்பீங்கன்னு ரத்னம் சார் சொல்லிட்டு போனாரு. அவரு 1 மணி நேரம் முன்னாடியே சொல்லிட்டாரு. நான் தான் நீங்க தூங்கிட்டு இருப்பீங்கன்னு லேட்டா கால் பண்ணேன். கொஞ்சம் நேரத்துக்கு வந்துடுங்கண்ணே. லேட் ஆயிடுச்சுன்னா உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாரு, என்ன பிடிச்சி கத்துவாரு. நைட் ஷிப்ட் முடிந்து அதிகாலை 4 மணிக்குத்தான் அலுவலகத்திலிருந்து திரும்பியிருந்தார். வராத தூக்கத்துக்காக மெனக்கெட்டு அப்போதுதான் சற்று கண் அயர்ந்தார். 6 மணிக்கு அழைப்பு வந்துவிட்டது. இப்படியான அழைப்புகள் வாடிக்கையில்லை. எப்போதாவது ஆள் இல்லாமலோ கூடுதல் ஆட்கள் தேவையின் பொருட்டோதான் இப்படி அழைப்பார்கள். கடந்த மாதம் எதிர்க்கட்சிகள் இணைந்து வெள்ளிக்கிழமை முழு அடைப்பு அறிவித்திருந்த போது ஊரோடு எல்லோரும் ஒரு நாள் அதிக விடுப்பு எடுத்திருந்தனர். அன்று இவர் பாதுகாப்பின் பொருட்டு கூடுதலாக ஒரு ஷிப்ட் பார்க்க வேண்டியிருந்தது. இவர் மட்டுமல்ல, அந்த செக்யூரிட்டி நிறுவனத்தைச் சார்ந்த அனைவருமே கிட்டத்தட்ட வந்திருந்தனர். ஆனால் இன்று இவரை மட்டும் அடைத்திருக்கிறார்கள். ராமசுப்புவை பற்றி ரத்தின முதற்கொண்டு அனைவருக்கும் தெரியும். எதையும் பொறுப்பாக சுத்தமாக செய்து முடிப்பவர். முக்கிய வேலை என்றால் ஆராயாமலே இவர் கண் விடலாம். சிவகங்கையில் அரசு பள்ளி ஒன்றில் பியூனாக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். சிலர் செய்யும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒருவித ஒழுங்கும் நேர்த்தியும் தானாக வந்து சேர்ந்து கொள்ளும். இவர் அதில் ஒருவர். கடிகார எழுப்பல் எதுவும் தேவைப்படாமலேயே மிகச்சரியாக காலை 5 மணிக்கு எழுந்து கொள்வார் ராமசுப்பு.
பால் வாங்கி வருவதன் பொருட்டு சிறு நடை. அன்றாட கடமைகள் முடித்து துலக்கமாக குளித்து சுத்தமாக துவைத்து தேய்த்து வைத்த சட்டை அணிந்து அவர் வாசலுக்கு வந்தால் கடிகாரத்தை 6:30 என்று திருத்தி வைத்துக் கொள்ளலாம். அங்கிருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயிலில் தரிசனம். கோயிலுக்குச் செல்லும்போது எப்போதும் துவைத்து மடித்து வைத்த வெள்ளை வேஷ்டிதான் அணிவார். மஞ்சள் நிற கொன்றைப்பூக்கள் சிந்தியிருக்கும் கருங்கல் பிரவாகத்தில் 10 நிமிட தியானம். அது முடித்து வீடு வந்து 2-3 இட்லிகள் அல்லது தோசைகள். சரியாக 7:30 மணிக்கு தலைமை ஆசிரியர் அறையில் இருப்பார். அங்கு ஆசிரியர்களின் வருகை பதிவேடுகளை எடுத்து வைத்து கலைந்திருக்கும் அறையை ஒதுக்குவார். சென்னைக்கு வந்து தனியார் செக்யூரிட்டி நிறுவனம் ஒன்றில் வேலைக்குச் சேர்ந்த பின் எழுவது, உண்பது, உடுப்பது என்று எல்லாம் மாறிப்போனது. அவர் சார்ந்திருந்த நிறுவனம் சென்னையின் மிகப்பெரிய ஐடி நிறுவனம் ஒன்றுடன் ஒப்பந்தத்தில் இருந்தார்கள். அப்படித்தான் ராமசுப்புவும் ஐடியில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். மாதம் ஒரு முறை ஷிப்டை மாற்றி விடுவார்கள். அதிகாலை ஷிப்ட், மதிய இரவு ஷிப்ட் என்றால் பெரிய பிரச்சனை இல்லை, சமாளிப்பது சுலபம். ஆனால் இப்போது போய் வருவது போல இரவு ஷிப்டில்தான் பிரச்சனை. அவருக்கு மதியம் தூங்கி பழக்கமில்லை. உடலின் அலுப்பை போக்க படுத்தாலும் கூட தூக்கம் வர பெரும் பிரயத்தனப்பட வேண்டியிருக்கும். அப்படியே தூங்கினாலும் தொடர்ச்சியாக தூங்கிவிட முடியாது. அடிக்கடி விழிப்பு தட்டிவிடும். பகல் நேரத்து அதீத வெளிச்சமும் இரைச்சல்களும் அவரை கனவுகளிலும் துரத்தின. அத்தகைய நாட்களில் ஷிப்ட் முடிந்து வந்ததும் வெயில் வருவதற்குள் ஒரு வாழைப்பழத்தை தின்றுவிட்டு வயிறு நிறைய தண்ணீர் குடித்து பின் படுத்தாரென்றால் 4-5 மணி நேரம் தூங்குவார். அப்படியான தூக்கத்தைத்தான் இப்போது கலைத்து விட்டான் மாணிக்கம். பகல் ஷிப்டுகளில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அவர் வேலை பார்க்கும் ஐடி நிறுவன
Sample complete. Ready to continue?